அய்யனார்குளம் ஊராட்சி ஒன்றியம் நடுநிலைப்பள்ளியில் முப்பெரும் விழா கோலாகலம். சேர்மன் திவ்யா மணிகண்டன் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் அய்யனார்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் எண்பத்தி மூணாவது ஆண்டு விழா, புதிய வகுப்பறை கட்டிடங்கள் திறப்பு விழா, புதிய கலையரங்கம் திறப்பு விழா ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வட்டார கல்வி அலுவலர்கள் லோகநாதன், யசோதா ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பள்ளி முதல்வர் முத்துலட்சுமி வரவேற்றார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ரூபாய் பத்தொன்பது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய வகுப்பறை கட்டிடம் மற்றும் கலையரங்கம் ஆகியவற்றை திறந்து வைத்து கல்வி விளையாட்டில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி சிறப்புரையாற்றினார். பள்ளி முதல்வர் முத்துலட்சுமி சால்வை அணிவித்து அனைவரையும் வரவேற்றார். இவ்விழாவில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி தென்காசி மாவட்ட தலைவரும் துத்திக்குளம் பள்ளி தலைமை ஆசிரியருமான ஆரோக்கியராஜ், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் சுப்புக்குட்டி, முன்னாள் ஊராட்சி தலைவரும் கிளை செயலாளருமான அரசு ஒப்பந்ததாரர் வெள்ளத்துறை, ஊராட்சி தலைவர் நீதிராஜன், துணைத் தலைவர் தாமரை செல்வி, அண்ணாமலைப்புதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை பி முத்துலட்சுமி, ஆலங்குளம் ஒன்றிய திமுக IT wing செயலாளர் சிவக்குமார், பாஜக ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் குமரகுருபரன், சமத்துவ மக்கள் கழகம் தென்காசி மாவட்ட பொறுப்பாளர் P V M Thalapathy Raja, karate master Gopi மற்றும் குமார் என்ற அலெக்ஸ், பள்ளி ஆசிரியைகள் அருள்செல்வி, செல்வஜோதி, மீனா, தனுஷ்கோடி, ராமலட்சுமி, அம்பிகா, ஸ்டார்லின் கிரேஸ், விஜயா, தெய்வக்கனி, பிருந்தா, ஜெமிலா, இசக்கியம்மாள், காலை உணவு திட்டம் கௌரி, பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மணி உட்பட பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட வீர விளையாட்டுகள் நடைபெற்றது. ஆசிரியர் மயில்ராஜ் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை அய்யனார்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை முத்துலட்சுமி மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள், பள்ளி மேலாண்மை குழுவினர், மாணவ மாணவிகள், பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.